ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய இன்றைய ஸ்பெஷல் அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் திருமலை திருப்பதியில் நடக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபெஸ்டிவல்ஸ் நமக்கு ஷெட்யூல்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது செப்டம்பர் மாதம் திருமலை திருப்பதியில் நடக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஃபெஸ்டிவல்ஸ் இதை வந்து நமக்கு தந்திருக்காங்க. என்னென்ன ஃபெஸ்டிவல்ஸ்னு பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பலராமா ஜெயந்தி மற்றும் வராக ஜெயந்தி, செப்டம்பர் ஏழு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் பதினேழு அனந்த பத்மநாப விரதம், செப்டம்பர் பதினெட்டு ஸ்ரீவாரி கருட சேவா, செப்டம்பர் இருபத்தி எட்டு சர்வ ஏகாதேசி. செப்டம்பர் மாதம் திருமலை திருப்பதி போகணும்னு பிளான் பண்ணியிருக்க பக்தர்கள், வெங்கடேச பெருமாளினுடைய பக்தர்கள் இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போனோன்னா அன்னைக்கு நமக்கு இரு மடங்கு பலன் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ திருமலை திருப்பதி போகக்கூடிய பக்தர்கள் இந்த டேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் திருமலை திருப்பதி போகலாம். இரண்டாவது அப்டேட் என்னென்னா, செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து புஷ்கரணி தீர்த்தத்தில் பக்தர்கள் புனித நீராடல் செய்யலாம் அப்படின்னு டிடிடியோட இஓ நமக்கு ப்ரெஸ் ரிலீஸாக கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஆகஸ்ட் மாதம் ஒன் மந்த்தாக திருமலை திருப்பதியில் புஷ்கரணி தீர்த்தம் கிளீனிங் ஒர்க் மற்றும் ரெனோவேஷன்ஸ் ஒர்க் இரண்டும் செஞ்சிட்டு இருந்ததுனால ஆகஸ்ட் மாதம் பூராவுமே, அதாவது ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் திருமலை திருப்பதியில் புனித நீராடல் செய்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதிக்கப்படவில்லை. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ரெனோவேஷன்ஸ் ஒர்க் மற்றும் கிளீனிங் ஒர்க் இரண்டுமே முடிச்சுட்டு இப்போ வந்து திரு அந்த புனித நீராடல் செய்வதற்காக புஷ்கரணி தீர்த்தத்தில் நீர் நிரப்பும் பணியானது நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எப்போ கிடைச்சது அப்படின்னா, நாங்கள் லாஸ்ட் வீக், அதாவது August twenty third I think twenty தேர்டில் நாங்கள் திருமலை திருப்பதி ஒரு போயிருந்தோம். அப்போ போகும்போது தான் சுவாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வரும்போது அந்த நைட்டு நைன் தேர்ட்டிக்கு இந்த ஒர்க்கெல்லாம், அதாவது க்ளீனிங் ஒர்க் மற்ற அந்த பராமரிப்பு பணிகள்லாம் செய்து முடிச்சுட்டு இந்த புஷ்கரணி குளத்தில் நீர் விடுதல் பணி வந்து நடந்துக்கிட்டு இருந்தது. ஆக்சுவலாக இது வந்து அந்த நைட்டு நீர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த குளத்தில் ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா எகைன் திரும்பவும் நாங்கள் ஃபோர் மாடா ஸ்ட்ரீட்ஸில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ இந்த குளத்தை நான் வீடியோ எடுக்கும் போது ரெனோவேஷன்ஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு குளத்தில், அதாவது ஒன் பார்ட் ஆஃப் அந்த குளத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீர் நிரப்பியிருந்தாங்க. இது வந்து ஸ்கை நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. கரெக்டாக நாங்கள் போகும்போது வா ஸ்கையில் வானத்தில் வந்து ஏரோப்ளைன் ரொம்ப கீழாவில் பறந்துட்டு இருந்தது. ஸோ அதை நான் இப்போ வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ அந்த கிளிப்பிங் பார்த்துட்ருக்குறோம். இப்போ வந்து புனித நீராடல், பக்தர்கள் புனித நீராடுதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செய்யலாம் அப்படின்னு டிடிடியோட இஓ அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க.
T T D E O inspect for four Mada streets. நான்கு மாட வீதிகள்லேயும் டிடிடியோட இஓ மற்றும் அசிஸ்டண்ட் இஓ ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக இது இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் டீட்டெயிலும் இப்போ பார்த்துடலாம். அக்டோபர் மாதம் மிகப்பெரிய ஃபெஸ்டிவலான பிரம்மோற்சவம் திருமலை திருப்பதியில் நடக்க போகுது. அதை முன்னிட்டு மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகள்லேயும் வலம் வருவார். வாகன சேவையும் வந்து நடைபெற நடைபெறும். எஸ்பெஷலி கருட சேவா அரேஞ்ச்மெண்ட்ஸு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரைடே அன்னைக்கு, ஃப்ரைடே ஈவினிங் அன்னைக்கு டிடிடியோட இஓ அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டு, போலீஸ் இவங்கெல்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் கூடக்கூடிய கேலரிஸ், வாகன மண்டபம் மற்றும் various entry and exit points, galleries, second filling galleries. Garuda Seva பார்க்கும்போது இந்த கேலரிஸிலெல்லாம் பக்தர்கள் கூட்டம் வந்து நிரம்பி வழியும். ஸோ அதனால் அங்கே செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது, புஷ்கரணி தீர்த்தத்தில் அரேஞ்ச்மெண்ட்ஸ், என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் எப்படி இருக்குது, பிரம்மோற்சவம் முடிஞ்சதுக்கப்புறம் சக்கரா சா ஸ்நானம் வந்து நடைபெறும், அதன் ரிலேட்டடாக அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு டிடிடியோட இஓவும் அசிஸ்டண்ட் இஓ ரெண்டு பேரும் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமேலே later speaking of media persons T T D E O said, அதாவது இந்த ரிலீஸ்க்கு அப்புறம் டிடிடிஓ இஓ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தரிசன ஸ்டேட்டஸ் ஆகஸ்ட் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் எண்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஏழு, டான்சிஸ் கொடுத்தவர்கள் முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பதினாலு, உண்டியல் காணிக்கை நாலு புள்ளி அஞ்சு மூணு கோடி, எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் இல்லாமல் சர்வ தரிசனத்தில் தரிசனம் செய்வதற்கு எயிட் ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. செப்டம்பர் மாதம் திருமலை திருப்பதி தரிசனத்துக்கு போகக்கூடிய பக்தர்கள் இந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா, திருமலை திருப்பதி பயணம் செய்தோம் அப்படின்னா அந்த டேட் அன்னைக்கு ஸ்பெஷல் அலங்காரத்தில் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.